பெங்களூர்ல இருந்து கொரோனாக்கு முன்ன நாங்க கும்பிட்டுட்டு போனோம், அம்மா கிட்ட வந்துட்டு போயிருந்தோம். அப்போ வந்து
என்ன விஷயமா கும்பிட்டீங்க? எதுக்கு கும்பிட்டீங்க?
வண்டி வியாபாரம் ஆகணும், பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க பையன். அது வியாபாரம் ஆகாம இருந்துச்சு. அம்மா கும்பிட்டுட்டு போனோம். வியாபாரம் ஆச்சு, நாங்கள் வர முடியல. அப்போ கொரோனா டைம் இருந்துச்சு, வர முடியல. இப்போ 2 மாதம், போன மாதத்துல அந்த பக்கம் மாதம் வந்திருந்தோம். அப்போ நாங்கள் செய்யலை, இப்போ வந்து செய்கிறோமான்னு சொல்லிட்டு போனோம், அன்னதானத்துக்கு வந்து கொடுக்குறோன்ட்டு. அதனால இப்போ வந்து அம்மாவுக்கு அன்னதானத்துக்காக பணம் கொடுத்து.
சந்தோஷம், சந்தோஷம்.
குடிட்டு வரேங்க. இட பிரச்சனைக்காக அம்மா வந்து பார்த்தோம். 10 வருஷம் முன்னாடியே ஒரு இடத்துக்கு பணம் கட்டினோம். அது பணம் இடம் கிரயமே ஆகல. அம்மா வந்து பார்த்துட்டு போனதை, போங்க, நான் 2 மாதத்துல உங்களுக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு அம்மா சொல்லிச்சு. அதனால வெற்றி மாலை போட்டுட்டு அம்மாவை வாழ்த்து சொல்லிட்டு போகலான்னு.
அந்த இடம் என்ன ஆனுச்சு?
இடம் வந்து கிரயம் பண்ணிட்டேங்க. 10-12 வருஷம் ஆச்சுங்க கிரயம் பண்ணாமல். நான் வந்து கேரளா போனேன், கரூர் போனேன், தேனி போனேன், எல்லா பக்கமும் போய் பார்த்து எனக்கு எந்த வேலையும் நடக்கல. கடைசியில் எனக்கு அம்மா வந்து பார்த்ததுனால காரியம் நடந்துருச்சு. அதனால வெற்றி மாலை போட்டு போகலான்னு வந்தேன். வந்துச்சு. அதை வச்சுட்டு வாங்க. தட்டு.
நான் வேலூர் மாவட்டம், குப்தாமோட்டர் கிராமம். அப்பாவுக்கு வந்து கை கால் வராமல் போச்சு, வாய் கொஞ்சம் பேச முடியாமல் போச்சு, திக்கு திக்குன்னு போச்சு. இப்போ அப்பா நல்லா நடக்கிறார், கொஞ்சம் நல்லா நடக்கிறாரு இப்போ.
எத்தனை நாள் அது நடந்துச்சு?
போயிட்டு 2 நாள்ல நல்லா நடந்துச்சு.
நீ எப்ப வந்துட்டு போன?
நான் 11 நாள் ஆயிடுச்சு. இப்போ இன்னைக்கு 13 நாள், 14 நாள்.
வந்த ரெண்டாவது நாளே நான் உங்க சரியாயிருச்சு.
சரியாயிடுச்சு.
நல்லா இருக்கிறாரு இப்ப.
இருந்து சரிதா பேசுகிறேங்க. அம்மாவை நாலஞ்சு தடவை வந்து பார்த்துருக்கேன். எல்லாமே நல்லா தான் நடந்திருக்கு. இப்போ மறுபடியும் பிரச்சனைக்காக வந்திருக்கேன். இதுவும் அம்மா நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும்மா. இல்லை உங்கள் முடிவு என்னங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா சரிங்கம்மா. ஏன்னா நீங்கள் சொன்னதுனால தான் நான் இவ்வளோ தூரம் நம்பிக்கையோடு வந்திருக்கேங்கம்மா.
எங்களுக்கு சொந்த ஊர் குடியாத்தம். ஆனால் இருக்கிறது பெங்களூர் தான். ஆனால் அக்கா பொண்ணுக்கு வந்து குழந்தை நிற்காத இருந்துச்சு. அவங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம். ரெண்டு வாட்டி நின்றுச்சு, அபார்ஷன் ஆயிடுச்சு. டாக்டர் வந்து குழந்தை பிறக்காதுன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அம்மா கிட்ட வேண்டின்னு போனோம். அம்மா நீ தான் குழந்தை கொடுக்கணுன்ட்டு. அது நடந்துச்சு. குழந்தை பிறந்து இப்போ 3 மாதம் ஆகினுக்குது. நல்லா இருக்குது குழந்தை. அதுக்கு அம்மாவுக்கு நம்ம கோரிக்கை வச்சது அன்னைக்கு நிறைவேற்றிருக்கிறோம்.
நான் சுந்தரவரம் பேசுகிறேன்.
நான் இருங்க, நான் கூப்பிடுறேன்.
பாண்டிச்சேரி சுந்தரவரம். வேலை வாய்ப்புக்காக வந்தேன். வேலை வந்து வேறு ஒரு கம்பெனி இது பண்ணிட்டேன். முதல் கம்பெனியில் வேலை செஞ்சு கூப்பிடல இது வரைக்கும். ரெண்டாவது கம்பெனியில் வந்து கூப்பிட்டாங்க, வேலை செஞ்சேன். அது கொஞ்சம் சிக்கல் இன்னும் கொஞ்சம் இருக்குது. அது கொஞ்சம் நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும். அதுக்கு தான் வந்துருக்கு. ரெண்டாவது உடல்நிலை கொஞ்சம் பாதிப்பு இருக்குது. அதுக்கு தான் அம்மா தான் பார்த்து நல்லபடியாக முடிச்சு இது பண்ணணும். குடும்ப பிரச்சனை கொஞ்சம் இருக்குது, பண்ணி இது பண்ணணும்.
ஓகே. இருந்து வரேன். என் பையன் எனக்கு வேலைக்கே போக மாட்டேன்னு ரொம்ப அடம் பிடிச்சிருந்தான். அடிப்பான், என்ன ரொம்ப கண்டபடி வீட்டை விட்டு ஓடிடுவேன்னு எல்லாம் சொல்லியிருந்தான். அம்மா கிட்ட கூப்பிட்டுன்னு வந்தேன். நல்லா வேலைக்கு போகிறான், நல்லா இருக்கிறான் இப்போ.
இருந்து வரேன், தருமபுரி டிஸ்ட்ரிக்கு. அம்மா கிட்ட வந்துட்டு தான் இருக்கிறேன். நல்லபடியாக இருக்குது. ஒவ்வொரு காரியம் எனக்கு அம்மா நடத்தி கொடுத்துருவாங்க. இன்னும் மீண்டும் ஒரு காரியத்துக்கு வந்திருக்கிறேன். அம்மா எனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுப்பாங்க. மதுரை காளியம்மாவும் நம்பி இருக்கேன், அம்மாவையும் நம்பி வந்திருக்கிறேன். நல்லபடியாக நடத்தி கொடுப்பாங்க.
ரொம்ப பிரச்சனை இருக்குது. அம்மா வித்தியாசமா இன்னைக்கு ஒரு வாக்கு வராதுக்கு முன்னே சொன்னாங்க, வித்தியாசமா இருக்கு இன்னைக்கு வாக்கு அப்படின்னாங்க. ஆனா கனி எல்லாம் இன்னைக்கு அம்மாவுக்கு ஏதோ அதிசயம் அப்படின்ட்டு, ஒரு அதிசயமா இருக்குது அப்படின்ட்டு அம்மா ஏதோ மந்திரிச்சாங்க. தண்ணி போட்டு தான் மந்திரிச்சாங்க, வேற எதுவுமே இல்லை இதுல. ஆனா கனி பார்த்தா கருப்பாயிட்டு இருக்குதுண்ணா. எல்லார் கையிலுமே கருப்பா இருக்குது. பிரச்சனை அது யாருக்கு அதிகமா பிரச்சனை இருக்குதோ அவங்களுக்கு மட்டும்தான் கனி கிடச்சிக்குது. இந்த வருஷத்துல இந்த ஜனவரிக்குள்ள, நெக்ஸ்ட் ஜனவரிக்குள்ள இந்த பிரச்சனை முடிச்சிடலாம்னு சொல்லிக்கிறாங்க அம்மா. நடத்தி காட்டுவாங்க, 100% நடத்தி காட்டுவாங்க அம்மா.
இங்க பாரு, அம்மா, ஆமா, அம்மா கை ஃபர்ஸ்ட் இதுவா இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப கருப்பாயிடுச்சு. ஃபுல்லா கருப்பாயிடுச்சு. இதோ. போகல, சுத்தமா போகல.
போகலம்மா. அப்ப மஞ்சள் கலர்ல இருந்துச்சுமா ஃபர்ஸ்ட். இப்ப
அப்புறமா பாத்தீங்கன்னா கருப்பாயிடுச்சு கை ஃபுல்லா.
காமிங்க, எல்லா பக்தர்களும் கனி காமிச்சிருங்க.
அம்மா வாஷ் பண்ண, வாஷ் பண்ண கை இப்ப கருப்பா தான் மாறிடுச்சு.
கருப்பா தான் மஞ்சள் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் வாக்கு வராது சொன்னேன். ஆனா அம்மா கை கழுவ கழுவ கருப்பா தான் இருக்குது. அதே பல்லவ கருப்பா தான் ஆயிடுச்சு. ஆனா இது வந்து அதிசயம். எப்போ அது எங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைச்சிக்கிறதுனா, எங்களுக்கு பிரச்சனை தீர்க்கிறது தான் எங்களுக்கு நம்பிக்கை. எவ்வளவு நம்பிக்கை இருக்குதுன்னு அவ்வளவு நம்பிக்கை இருக்குது. அம்மா 100% நிறைவேற்றி கொடுத்து கொடுப்பாங்க.
அது வந்தது தெய்வம் தான்ப்பா.
என்ன தெய்வமா?
கருப்பன் தாண்டா வந்திருக்கிறான். கருப்பன் தாண்டா வந்திருக்கிறான்.
சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம்.
மாற்றம் தெரியும். இதுக்கு மேல ஆலயத்துல எல்லாத்துக்கும் மாற்றம் தெரியும். இதுக்கு மேல எல்லாமே பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம். குடுக்கறீங்கப்பா, குடுக்கறீங்க. வாழ்க்கை பிடிக்காத பல வாழ்க்கை. உன்னை கண்டாவே பிடிக்கல பிடிக்கலன்னு சொன்னாரா? அப்படி இருந்து வாழ்க்கை நல்லா இல்ல, வழிவாசல் நல்லா இல்ல, பிரச்சனையோட வாழுற, பெருமைக்கு வாழுற, அடுத்தவங்க முன்னாடி அலங்கொட்டி நிக்கிறப்பா, தொந்தரவு மேல தொந்தரவா, துன்பம் நடக்குதாடா, கட்டுற பொண்டாட்டி வேணும்னு கல்ல கண்ட பக்கமெல்லாம் கடவுளா கும்பிட்டு வந்து உன்னை ஒரு மனுஷனா மதிக்கல, உன் மனசுல இருக்கிற பாசத்தை புரிஞ்சுக்கல, வேணா வேணான்னு விருப்பத்தை விட்டுட்டாடா. எனக்கு ஒரு வாழ்க்கைக்கு யார் இருப்பாங்க? அப்பா அம்மா இருக்கிறாங்களா?
அப்பா இல்ல, அம்மா மூணு.
அம்மா மட்டும் இருக்கிறாளா?
ஆண்டிக்கு அப்பா போயிட்டு
கூட பிறந்தவங்க இருக்கிறாங்களா?
அக்கா இருக்காங்கம்மா.
அவளால ஒண்ணும் பண்ண முடியாது. உன்னோட வயசு என்ன ஆகுது?
26 நடக்குது.
எல்லாமே தொலைச்சிட்ட, எல்லாமே இழந்துட்ட.
யாரும் கூட
இன்னொரு கல்யாணமும் பண்ண முடியாது. அவளும் உன்னை வேணாம்னு விட்டுட்டா. விட்டுடாப்பா, அவ உன்னை வந்து சேர்ந்து பொழைக்க மாட்டான். உன்னை வேணாம்னு ஒதுக்கிட்டாடப்பா. ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் ஒரு மாதிரி பேசுறாங்க.
எல்லாருமே என் பங்காளி அங்காளி
வேற ஒருத்தர் எடுத்துக்கிட்டான், வேற ஒருத்தனை எடுத்துக்கிட்டான், வேற ஒருத்தர்
வீட்டுக்கே கூட்டின்னு வந்துட்டாமா அந்த பையனை. வீட்டுக்கு வரது போறது எல்லாமே தெரிஞ்சுப்பாங்க. எனக்கு அசிங்கப்படுத்திட்டாங்க.
நீ என்ன செய்ய போற?
எனக்கு என்ன பண்றது தெரியலம்மா. அப்பாவும் இல்ல, அம்மாவும் என் கூட பேச மாட்டாங்க. யாருமே இல்லாம அனாதை மாதிரி இருக்கிற மாதிரி.
அப்படி அனாதைன்னு சொல்லாத. இந்த பூமியில ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒவ்வொரு உடலுக்கும் எல்லாமே கடவுள் வசிச்சிட்டு இருக்கிறாரு. யாருக்கு யாரும் அனாதை கிடையாது. உனக்கு வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை தரேன்.
எங்க மாமி, அதாவது சொந்த அத்தை பொண்ணுதாம்மா கட்டிக்கிறேன்.
இவன் என்ன வேலை செய்வான்னு கேளுடா.
என்ன வேலை செஞ்சீங்க?
கொளுத்து வேலை செய்யறேன், பெரிய வேலை செய்யறேன்.
அதையும் தொலைச்சு வாயில போட்டுக்கிட்டாங்க.
போட்டுக்கிட்டு.
வேலை செய்யற இடத்துல கூட எவனும் மதிக்கல.
ஆமா, ஆமா. நல்லா வேலை எங்க பார்த்தாலும் செய்வோம். நல்ல வேலைக்காரம்மா.
அப்பா, அவன் வந்து இவன் கட்டின தாலி கூட கழட்டி வச்சுட்டு அவன் கட்டின தாலி கட்டி
கழட்டி போட்டுச்சுமா. ஆமா, ஆமா. கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
கட்டிக்கிட்டான்னு தான் சொல்றேன். அவன் கட்டுற கழுத்துல தாலி கட்டி இருக்கிறான். நீ வேணவே வேணான்ட்டான்.
கல்யாணம் பண்ணிச்சுங்களாம்மா?
அதான் சொல்றாங்க.
பண்ணிடுச்சு.
பண்ணிடுச்சு, அதான் சொல்றாங்க.
கழுத்தை கட்டிடுச்சு.
ஆமா.
என்ன பண்ண போற?
தெரியலையம்மா, நீ தான் எனக்கு ஏதாவது ஒரு நல்ல வழி பண்ணி கொடுக்கணும்.
இரு, பொறுமையா.
எனக்கு யாரும் இல்லை.
அவசரப்பட வேணாம், பொறுமையா இரு.